ஹாய் ஃப்ரெண்ட், சாரி, ஒரு 3 நாளாக 6 நாள் ஆச்சு நான் உங்களை பார்த்தேன். 6 நாளாக காய்ச்சல், பார்க்கக்கூட ஆள் இல்லை, கவனிக்கக்கூட ஆள் கிடையாது, சாப்பிட முடியலை. காய்ச்சல் கோல்டு ஆகிடுது. கோல்டு ஒன்று, என் வாய்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். காய்ச்சல் ஒன்று, ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியலை, உடம்பு சாப்பிட முடியலை, சாப்பிட்டா வாமிட் வர மாதிரி இருக்குது, இருமல் ஒரு பக்கம். அதனால் உங்களை பார்க்க முடியலை. மேற்கொண்டு உங்களுக்கு லைவே வர ஆசைப்பட்டேன், லைவே வர முடியலை. ஏன்னா காய்ச்சல்ங்கிறனால ட்ரெஸ்ஸை கூட மாற்றலை, மொத்தம் எதுவுமே செய்யலை. கூட ஒரு லைவே முடியாத சமயத்தில் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ ஏதாவது ஒன்று ஏதாவது போடணுமேன்றதுக்காக நேற்று ஒரு மூவி போட்டிருந்தேன், சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனவே காய்ச்சல் கொஞ்சம் சரியானவுடனே உங்களை நான் இதை போடுறேன். இந்த வட்டம் மிகப்பெரிய விஷயங்கள் போட வேண்டியிருக்கும். பொதுநலமாக ஒரு வீடியோ போட போகிறேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு அதை ஃபாலோ பண்ணி அந்த கருத்துக்களை ஷேர் பண்ணுறீங்களோ அது எனக்கு ஒரு உதவியாக இருக்கும். நான் பார்க்கக்கூடாது கஷ்டப்பட்டுட்ருக்கேன். கொஞ்சம் பணம் கடையை போய் எப்படி திறக்க போகிறேன்னு தெரியல. கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு இந்த வாரம் ஒரு மேடம் ஹெல்ப் பண்ணாங்க, பணம் போட்டு விட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்களோட சேலத்துலேருந்து ஃபோன் பணம் போட்டு விட்டாங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அதுக்கடுத்து எனக்கு உதவி பண்ணுறவங்களோட உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். வேறு இப்போ இல்லை, வீட்டை கூட கூட்ட ஆள் இல்லை, அது உதவி செய்ய ஆள் இல்லாமல் காய்ச்சல் வந்து படுத்து கிடக்கேன். சரிங்களா? எனவே அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். தப்பாக நினைக்காதீங்க. என்னடா செட்டில் ஆகிட்டேன் போலக்கு, வருமானம் அதிகமாக அதெல்லாம் இல்லை. 5-10 தான் உதவி கிடைக்குது. அந்த உதவியை சேர்த்து வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். இன்றைக்கு செய்கிற உதவியை நான் வீணாக்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ போடும்போது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களோ அதுக்கடுத்து நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். உதவி பண்ணுங்கள். நன்றி.